ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படின்லாம் சொல்ல மாட்டேன், எல்லாரும் மாதிரியும் நல்லா போயிட்டு இருக்கு ப்ரோ அப்படின்னு நினைக்கிறவங்க அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அப்புறம் என்ன ப்ரோ வாழ்க்கையே வெறுப்பாக இருக்கு ப்ரோ அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுக்காக நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், லைஃப் நல்லா போகணும் அப்படின்ட்டு. வெளியில் கொஞ்சம் நாய்ஸாக இருக்கும், சவுண்டு கேட்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இத்தனை நாள் இன்னைக்கு தான் டைம் கிடச்சி பார்த்துக்கோங்க. இத்தனை நாள் கொஞ்சம் வேலை பெண்டு கலைஞ்சா சுத்தமாக டைமே இல்லை பார்த்துக்கோங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி லைஃப் ஸ்டோரி ஒன்றுன்னு போட்டேன், ஞாபகம் இருக்கா? சுமார் 2 மாதங்கள் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். சுத்தமாக டைமே இல்லைங்க. இன்னைக்கு தான் டைம் கிடச்சிச்சு. இன்றைக்கும் வந்து வீடியோ ஆன் பண்ணுறேன், பக்கத்தில் அங்கேயும் சவுண்டு கேட்டுருச்சு டப் டப் டப்னு. சரி ரைட்டு, நம்ம ஃபேமிலி தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவாங்க அப்படின்ட்டு தான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். இன்றைக்கி நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, அன்றைக்கி அதோட கண்டினியூட்டி தான், LIFE STORY PART 1ஓட கண்டினியூட்டி தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி LIFE STORY PART 2. அதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் பார்ட்டோட கிளிப்ஸ் கொஞ்சம் போட தான் பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் செகண்ட் பார்ட்டில் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது புரியும். ஒருவேளை ஃபுல்லாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அதோட லிங்க் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் கொடுக்குறேன், இந்த வீடியோவில் பாருங்கள்.
லைஃப்னா காலேஜ் தேர்ட் இயர் படிக்கும் போது தான் தெரிய ஆரம்பிச்சு என்னன்னே. ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர்லாம் செம ஜாலியாக இருக்கணும் அப்படின்ட்டு தான் காலேஜுக்கே வந்தேன் பார்த்துக்கோங்க. 11th 12th maths biology group எடுத்து கொடுத்துட்டாங்க. எனக்கு வேற தெரியாம நான் பெரிய படிப்பில் மேதாவி அப்படின்னு நினச்சிட்டு உடனே எங்கள் அம்மா நீ படி, ஃபெயில் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு எங்கள் அம்மா சொல்லிட்டு, சரி தானே நம்ம தான் 12த்தே முடிச்சிட்டோமே. அந்த 12th படிக்கும் போதெல்லாம் சொல்லுவாங்களா, உனக்கு 12th மட்டும் தான் கஷ்டமா இருக்கும், நீ காலேஜ் போயிட்டேன்னா உனக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நானா நான் ஹீரோ ஆக போறேன் அப்படின்னு சொல்ல போறேன்னு சொல்லிட்டு இருந்தேன் பார்த்துக்கோங்க. ஆனால் எல்லாம் சிரிக்கி பக்கத்துல கக்க பக்க கக்க பக்க அப்படின்ட்டு கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்போன்னு பார்த்து கொரோனா.
கொரோனாவில் முடிச்சிருப்பேன் அந்த வீடியோ. அப்புறம் கொரோனா வந்தனால இங்கே லீவ் விட ஆரம்பிச்சிட்டாங்களா நமக்கெல்லாம். சரி ரைட்டு, நல்லதாக போச்சு, இந்த கொரோனா லீவில் நம்ம உட்காந்து படித்து மித்த அரியர்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு டெய்லி 1-2 கொஸ்டின் படிப்பேன். அப்புறம் அப்படி பண்ணிட்டு ஊர் சுத்த போயிடுவேன் வெளியே. அப்புறம் அப்படியே போயிட்டு இருந்துச்சு கொஞ்ச நாள். காலேஜ் முடிய போகிறதுங்கிறது எனக்கு அப்போ தெரியாது பார்த்தீங்களா. அதனால நான் அப்படியே ஊர் சுத்தவும் கிரிக்கெட் விளையாடவும் வந்து 1-2 கொஸ்டின் படிப்பேன். அப்படி மறுபடியும் கிரிக்கெட் விளையாட போயிடுவேன் சாயந்தரம். அப்படியே கொஞ்ச நாள் போயிட்டு இருந்துச்சா. திடீர்னு எக்ஸாம் எல்லாம் ஆன்லைனில் அப்படின்ட்டாங்க. அட பாவி, நம்ம படிச்சது இப்படிலாம் போச்சா. நானே எப்பமா தான் அதிசயமாக படிப்பேன் பார்த்துக்கோங்க. தேர்ட் இயர் வேறு வந்துருச்சா, அதனால தான் தேர்ட் இயர் முடிக்கும் போது எல்லா அரியர் கிளியர் பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் தான் படிப்பேன், ரொம்பலாம் படிக்க மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சம் படித்து வச்சிருந்தேன் பார்த்துக்கோங்க. இப்போ எக்ஸாம் எல்லாம் ஆன்லைனில் அப்படின்ட்டாங்க. எக்ஸாம் ஆன்லைன்லையா, அது எப்படி இருக்குன்னு வேற எங்களுக்கு சுத்தமாக தெரியாது பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்களா எனக்கு அது என்னன்னா எல்லா எக்ஸாமும் பார்த்து எழுதுற மாதிரி இருந்துச்சு. பார்த்து எழுதணும்னா நம்ம எல்லா எக்ஸாமும் பாஸ் ஆயிரும் நமக்கு தெரியும். சரி ரைட்டு, நம்ம அப்போ எல்லா எக்ஸாமும் பாஸ் ஆயிரும், நமக்கு டிகிரி கிடச்சிரும், அப்போ வேலையும் நமக்கு கிடச்சிரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் பார்த்துக்கோங்க. என் கூட படித்த ஃப்ரெண்ட்ஸு நாங்கள் எல்லாரும் ஒரு சில இடத்துல வேலை கேட்டு வச்சிருந்தோம் பார்த்துக்கோங்க. அது வந்து கொரோனா டைம் பார்த்தீங்களா, அதனால வேலைக்கு யாரையும் எடுக்க மாட்டேன்ட்டாங்க அந்த நேரத்தில். நான் வேற வீட்டில் சும்மா இருந்துட்டேன் பார்த்துக்கோங்க. கொரோனா டைம் பார்த்தீங்களா, அதெல்லாம் 2-3 மாதத்துக்கிட்ட வீட்டில் சும்மா தான் இருந்தேன். சரி ரைட்டு, இப்போதைக்கு ஏதாவது ஒரு வேலைக்கு போமே அப்படிங்கிறதுக்காக பக்கத்தில் சிமெண்ட் செங்கல் தயாரிக்கிற கம்பெனி இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அங்கே வேலைக்கு போயிருந்தேன். கொஞ்ச நாளைக்கு இந்த வேலைக்கு போவோம் அப்படிங்கிறதுக்காக அப்படிங்கிற ஒரு தாட்டில் தான் போயிருந்தேன் அங்கே. அது என்னன்னா சரியான கஷ்டமா இருந்துச்சு. ஒரு நாள் கூட என்னால் தாக்கு பிடிக்க முடியாத நிலைமை ஆகி போச்சு அங்கே. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி ஹெவி ஒர்க்லாம் பார்த்ததே கிடையாது பார்த்துக்கோங்க.
கேட்ரிங் இதை இந்த மாதிரி போவேன் நான் காலேஜ் படிக்கும் போது. ஹெவி ஒர்க்கு அப்படிங்கிறது இந்த கொத்தனார் வேலைக்கு கையாள் இந்த மாதிரி எதுவுமே போனது கிடையாது பார்த்துக்கோங்க. எங்கள் அம்மா அடி பின்னிடுவாங்க அந்த மாதிரி வேலைக்கெல்லாம் போனால். ஒரு வாட்டி இப்படி தான் நான் 10th படிக்கும் போது நினைக்கிறேன், பக்கத்தில் எங்கள் வீட்டு பக்கத்தில் வீடு கட்டிட்டு இருந்தாங்க பார்த்துக்கோங்க. அங்கே செங்கல்லாம் எடுத்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 200 ரூபா கிட்ட தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா. நான் எங்கள் அம்மாட்ட சொல்லாமல் அங்கே வேலைக்கு போயிட்டேன் பார்த்துக்கோங்க. எங்கள் அம்மாட்ட வேற யாரோ சொல்லிட்டாங்க பார்த்துக்கோங்க, உங்கள் அம்மாவன் உன் மவன் அங்கே பக்கத்தில் செங்கல் எடுத்து கொடுத்துட்டு இருக்கான் பாரு அப்படின்ட்டு. எங்கள் அம்மா கம்பை தூக்கிட்டு வந்துச்சு பார்த்துக்கோங்க. அங்கேயே வச்சு அடி நொறுக்கிட்டு, உன்னை தான் இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்ல அப்படி இப்படின்ட்டு. அதுல இருந்து நான் எந்த ஒரு கஷ்டமான வேலைக்கும் போனதே கிடையாது பார்த்துக்கோங்க, எங்கள் அம்மா அடிப்பாங்க அப்படிங்கிறதுக்காகவே. நம்ம காலேஜ் முடிச்சோன்னு தான் பெரிய பையன் ஆயிருவோமே, எங்கள் அம்மா சொல்றதெல்லாம் கேட்காம நான் வேலைக்கு போயிட்டேன் பார்த்துக்கோங்க. அங்கே போயிட்டு எங்கள் அம்மாட்ட சொன்னேன், அது எனக்கு ஈஸியான வேலை தான்மா, அது வந்து ஒரு பெல்ட்ல கலவு மாதிரி வரும் பார்த்துக்கோங்க. அதை வந்து டையில நிறச்சி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு கல்லாக இதாயிரும். அது ஈஸியாக அந்த வேலை ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் நான் எல்லா பக்கமே நிற்போம் எல்லாரும். அங்கே வந்து எப்பமாவது ஒரு வாட்டி கூப்பிடுவாங்க, அந்த வேலை தான் எனக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு பார்த்துக்கோங்க. அங்கே போனோம்னா ஃபர்ஸ்ட் நாள் பெண்டு கலர ஆரம்பிச்சுட்டு, இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி வேலைலாம் கஷ்டமான வேலைலாம் பார்த்தது கிடையாதா, சரியான கஷ்டமாக இருந்துச்சு. குறுக்கெல்லாம் அடித்து வலி நொறுக்க ஆரம்பிச்சுட்டு என்ன பண்ணனே தெரில. ஒரு பக்கம் ஓடிடுவோமான்னு தோணுச்சு, இன்னொரு பக்கம் இவ்வளோ நாள் சும்மா இருந்துட்டு வீட்டில் கொஞ்ச நாளைக்கு ஒப்பேத்துவோமான்னு தோணுச்சு. அப்புறம் அங்கே வேலை பார்க்குற நிறைய பேர் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான் பார்த்துக்கோங்க. அவனுங்க வேற என்ன மாப்பிள்ள அவ்வளோதான் ஒப்பேறாதா, 2 நாள் தான் அவ்வளோதான் நினைக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தானுங்களா. என்னடா பண்ணேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இவனுங்க வேற நின்றுட்டோம்னா என்னமாவது சொல்லுவானுங்களோ அப்படின்ட்டு வேற இருந்துச்சு. ஒரு பக்கம் இவ்வளோ நாள் சும்மா இருந்துட்டோம், ஒரு வேலை வேற கிடச்சிருக்கு, கொஞ்ச நாள் எப்படியாவது பல்ல கடிச்சிட்டு பார்ப்போமே அப்படிங்கிறதுக்காக கொஞ்ச நாள் பார்த்தேன். கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்புறம் போக போக கொஞ்சம் செட் ஆயிட்டு இருந்தாலும் நைட்டு ஃபுல்லாக உடம்பு வலியில வந்து கத்திட்டே இருப்போம் போல, அம்மா அப்பா அப்படின்ட்டு அனத்திக்கிட்டே இருப்போம் போல. எங்கள் அம்மா மறுநாள் காலையில் சொல்லுவேன், நைட்டு ஃபுல்லாக கத்திக்கிட்டே இருக்கல, ஏம்ல போய் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க அப்படி இப்படிங்கம்மா, ஏம்மா கொஞ்ச நாள் தான்மா பொறுத்துக்குமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டே இருப்பேனா எங்கள் அம்மாட்ட. அப்புறம் வேலைக்கெல்லாம் நான் டெய்லி போயிட்டு இருந்தேன். ஒரு நாள் என்னாச்சுன்னா, நான் வேலை பார்க்குற இடத்துல எங்கள் அம்மா என்னை பார்த்துட்டாங்க பார்த்துக்கோங்க. இப்போ வச்சு பரவாயில்ல, ஃபேவர் பிளாக் தயாரிக்கிற இடத்துல தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். டஸ்ட் அவ்வளோ படாது, லைட்டாக தான் படும். முன்னாடி வந்து சிமெண்ட் செங்கல் தயாரிக்கிற இடத்துல வேலை பார்த்துட்டு இருந்தேன்னா சாம்பல் போட்டால் தான் செங்கல் வரும் பார்த்துக்கோங்க. உடம்பு ஃபுல்லாக வெள்ளை வெள்ளையன்னு இருக்குமா பறந்து. எங்கள் அம்மா அப்படி பார்த்துட்டாங்க. வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும்போது வீட்டில் வந்து சரியான அழுகை, என்னடா இப்படி வேலை பார்த்துட்டு இருக்க, பார்க்கும்போதே எப்படி இருந்துச்சு தெரியுமா அப்படி இப்படின்னு வீட்டில் வந்து நல்லா அழுதுட்டு இருந்தாங்க பார்த்துக்கோங்க. எனக்கு வேற எங்கள் அம்மா அழுகும்போது எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா இப்படியே இருக்கு அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு வேற சின்ன வயசுலேருந்து நிறைய ஆசைகள்லாம் இருக்குது, அந்த கஷ்டப்படுறவங்களுக்குலாம் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் என்னடா லைஃப் கடுப்பாக இருக்கு, நம்ம லைஃப்பில் ஏதாவது ஒரு அதிசயம் நடந்துராதா அப்படிங்கிற மாதிரியே டெய்லி லைஃப் ஓடிக்கிட்டே இருந்துச்சா. இதுக்கு நடுவில் ஒரு சில விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு. என்னன்னா புரிஞ்சுக்கோங்க என்னன்ட்டு, இது இப்போ சொல்லலை, ஒரு நாள் நல்ல நல்ல நிலைமைக்கு போனோம்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ஓகேங்களா. அப்புறம் மறுபடியும் கொஞ்ச நாள்ல ரெண்டாவது லாக்டவுன் போட்டாங்க பார்த்துக்கோங்க. நிறைய பேர் இருக்கிற இடம், நிறைய பேர் வேலை செய்கிற இடம், அந்த கம்பெனிகள்லாம் மூட சொன்னாங்க பார்த்தீங்களா. அப்போது மறுபடியும் வீட்டில் தான் இருந்தேன் பார்த்துக்கோங்க. ஒன்று மட்டும் சொல்கிறேன், காலேஜ் படிக்கிறவங்களாம் நீ காலேஜ் படிக்கும் போதே என்ன ஆக போகிறேன் அப்படிங்கிறதுக்காக ஒரு டிசிஷன் எடுத்து காலேஜ் படிக்கும் போதே அதை நோக்கி ஓட ஆரம்பிச்சிருங்க. காலேஜ் படிச்சதுக்கப்புறம் லைஃப் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்ன பண்ணனு யோசிக்க முடியாது. அப்படி இப்படின்னு எப்பா கிடைச்ச வேலையை பார்க்குற மாதிரி ஆயிரும். நான் இதை எப்போதும் சொல்கிறது தான், காலேஜ் நான் அந்த தப்பு பண்ணிவிட்டு நீங்கள் அந்த தப்பு பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்கிறேன். காலேஜ் படிக்கும் போதே உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் இருக்கும்ல, அதை நோக்கி ஓட ஆரம்பிச்சிருங்க. ஜாலியாக இருக்கும்போது ஜாலியாக இருக்க வேண்டியதான், ஓகேங்களா? இப்போ பாயிண்ட்டுக்கு வரேன். என்ன சொல்லிட்டு இருந்தேன்? மறுபடியும் ரெண்டாவது லாக்டவுன் போட்டாங்க பார்த்தீங்களா. வீட்டில் வேற இருந்தேன் பார்த்துக்கோங்க. அப்போ தான் பல யோசனைகள் ஓடிட்டு இருந்துச்சு பார்த்துக்கோங்க. என்னடா லைஃப் இப்படி போயிட்டு இருக்கு, நமக்கு வேற பல ஆசைகள் கனவுகள்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்மளால் பண்ண முடியுமா, என்னடா பண்ண அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன் பார்த்துக்கோங்க. அப்போ தான் யூடியூப் சேனலை பற்றி தெரிய வந்துச்சு பார்த்துக்கோங்க. இப்போ 7 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த எக்ஸ்பிரிமெண்ட்டு, ஃபுட் விளாக்கு அதெல்லாம் தான் போட்டுட்டு இருந்தேன். அதில் ஒரு வேளை சக்ஸஸ் ஆகிட்டுனா நம்ம அந்த ஹெல்ப் பண்ணுறோம்ல, அதெல்லாம் ஹெல்ப்புன்னெலாம் நான் சொல்ல மாட்டேன், எனக்கு பிடிச்சதான் பண்ணிகிட்டு இருக்கேன். அதெல்லாம் வெளியே தெரிய வேண்டாம், ஃபுட் பிளாக்கு எக்ஸ்பிரிமெண்ட்டில் அதில் சக்ஸஸ் ஆனிச்சுன்னா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் பார்த்துக்கோங்க. அது என்னன்னு தெரியல, நமக்கு பிடிச்சதை பண்ணாதான் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நடந்த விஷயங்கள். இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் நடந்துச்சு, அதெல்லாம் என்னன்னு சொல்கிறேன். அப்புறம் கொஞ்ச நாள்ல லாக்டவுனும் முடிஞ்சிருந்துச்சு. நானும் மறுபடியும் அங்கே செங்க கம்பெனியில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். மறுபடியும் அங்கே தான் போயிட்டு இருந்தேன் பார்த்துக்கோங்க. ஊடையில நிறைய வேலைகள்லாம் வந்துருந்துச்சு வெளியிலேருந்து. அங்கே 10,000 12,000 அப்படிங்கிற மாதிரி தான் சம்பளம் வந்துச்சு. அதில் பெட்ரோல் செலவு அப்படிங்கிற மாதிரி பாதி போயிடும். அப்புறம் நான் இந்த யூடியூப் சேனல் வேறு ஆரம்பிச்சிருந்தேன்னா அதில் வேறு டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், வீடியோ எடுக்கிறதுக்காக அப்படி இப்படின்ட்டு அடிக்கடி லீவ் போடுற மாதிரி இருக்குமா. அதனால் மாத வேலையை கொஞ்சம் தவிர்த்துட்டு இருந்தேன் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கஷ்டமாக இருந்தாலும் ரைட்டு போவோமே அப்படிங்கிறதுக்காக போயிட்டு இருந்தேன். அப்புறம் அப்படியே கொஞ்ச நாள் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நாளில் மறுபடியும் இன்னொரு சம்பவம் ஆகி போச்சு பார்த்துக்கோங்க. வேலை பார்க்குற இடத்துல வந்து ஒரு சில பேர் வந்து சண்டை போட்டு நின்றுட்டாங்களா, உடனே வேலையை விட்டு எல்லாரையும் தூக்கிட்டாங்க. அதுக்காக என்ன ஏதுன்னே தெரியல, எல்லாத்தையும் அடித்து தூக்கி விட்டாங்க. சரி என்னடா பண்ண அப்படின்ட்டு வீட்டில் தான் உட்காந்துருந்தேன் பார்த்துக்கோங்க. மறுபடி போனஸ் கொடுத்துருந்தாங்க பார்த்துக்கோங்க தீபாவளிக்கு. ஒரு கொஞ்சம் துட்டு கொடுத்துருந்தாங்க. அதை வச்சு தான் அந்த எக்ஸ்பிரிமெண்ட்டுக்கு ஃபஸ்ட்டு எக்ஸ்பிரிமெண்ட் சேனல் தான் வச்சுருந்தேன் பார்த்துக்கோங்க. எக்ஸ்பிரிமெண்ட்டுக்கு அது இதுன்னு வாங்கி ஒன்று ஒன்றா வீட்டில் உட்காந்து பண்ணிட்டு கிடப்பேன் பார்த்துக்கோங்க. 2 மாதம் 3 மாதம் வீட்டில் தான் இருந்தேன் பார்த்துக்கோங்க. அந்த 3 மாதமும் எக்ஸ்பிரிமெண்ட்டு தான் பண்ணிகிட்டு இருந்தேன் பார்த்துக்கோங்க. வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன் டெய்லி, ஒரு வீடியோ 2 வீடியோ. அது வந்து எக்ஸ்பிரிமெண்ட் டைம் பார்த்துக்கோங்க. எக்ஸ்பிரிமெண்ட் வந்து நிறைய பேர் அப்போ போட்டுட்டு இருந்தாங்க. அதனால் எக்ஸ்பிரிமெண்ட்டை ஒன்று ஒன்றா செஞ்சு போட்டுகிட்டே இருப்பேன் பார்த்துக்கோங்க. டெய்லி காலையிலையும் நான் 2 வீடியோ போடுவேன் அப்போ, காலையில் ஒன்று சாயந்தரம் ஒன்று போடுவேன். டெய்லி போட்டுகிட்டே இருப்பேன்னா. அப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா கையில் இருக்க துட்டுப்புலாம் காலி ஆயிருச்சு. இன்னொரு பக்கம் வேலை வேற கிடையாது. நான் வேற வீட்டில் எனக்கு பிடிச்சதை பண்ண போகிறேன் அப்படின்ட்டு யூடியூப்னு சுற்றிட்டு இருந்தேன் பார்த்துக்கோங்க. அப்போ வீட்டில் வேற கொஞ்சம் நிலமை சரியில்லை பார்த்துக்கோங்க. எங்கள் அப்பாவுக்கு வேற உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சா, சரியான டென்ஷனில் சுற்றிட்டு இருந்தேன், என்னடா பண்ண அப்படின்ட்டு. மறுபடியும் அப்புறம் இன்னொரு வேலை கிடச்சி பார்த்துக்கோங்க. வேலைன்னா மாச வேலைலாம் கிடையாது, மறுபடியும் செங்க கம்பெனிக்கு தான் வேலைக்கு போனோம் பார்த்துக்கோங்க. எதுக்கு மறுபடியும் அங்கே போனோம்னா அதில் கொஞ்சம் காசு அதிகமாக வரும் பார்த்துக்கோங்க. லோடு கீடு அப்படி இப்படி நைட்டு கீட்டு வேலை பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் காசு அதிகமாக வருமா. அப்போ தான் வீடியோக்கு ஸ்பெண்ட் பண்ண முடியும், வீட்டுக்கும் கொடுக்கணும், வீடியோக்கும் ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் அங்கே தான் வேலைக்கு போனோம் பார்த்துக்கோங்க. இப்போ மாதிரி ஊடையில் நிறைய வாட்டி லீவ் போட பார்த்துக்கோங்க வீடியோ எடுக்கிறதுக்கு செவ்வாய் புதன்லாம். அப்போது வந்து வாரத்தில் 6 நாள் வேலைக்கு போயிடுவேன். சண்டே ஒரு நாள் தான் இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த சண்டே ஒரு நாள் தான் லீவு கொடுப்பாங்க. அது கம்பெனி லீவு தான். அன்றைக்கி ஒரு நாள் தான் வேலை, அது என்னது வீடியோ எடுக்க போவோம் பார்த்துக்கோங்க. சாரிங்க, இன்னும் நிறைய சம்பவங்கள் நினச்சி அதை இதில் சொல்ல முடியாது. ஏன்னா சார்ஜ் கம்மியாயிட்டு பார்த்துக்கோங்க. இன்றைக்கி லாக்டவுனு, அதனால் கம்பெனி லீவ் விட்டாங்க. அதனால தான் வீடியோ எடுக்க வந்தேன். மீதி இதை நெக்ஸ்ட் பார்ட்டில் சொல்கிறேன். அதெல்லாம் இன்னும் பயங்கரமாக இருக்கும் பாருங்கள். அப்புறம் இப்போ மட்டும் என்னடா கிழிச்சிட்ட அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போவும் அங்கே தான் வேலைக்கு போயிட்டுருக்கேன். கண்டிப்பாக ஒரு நாள் லைஃப் மாறும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கண்டிப்பாக நீங்களும் உங்களுக்கு பிடிச்சது பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் லைஃப் மாறும். அப்புறம் அடுத்த பார்ட்டு சீக்கிரம் போட்டுறேன்னு நினைக்கிறேன். டைம் இருந்தால் கண்டிப்பாக போட்டுருந்தேன், ஓகேங்களா? இனி எல்லாரும் ஹாப்பியாக ஜாலியாக இருங்க. அப்புறம் அடுத்த பார்ட்டுக்கு யாரெல்லாம் வெயிட்டிங்னு கமெண்ட் பாக்ஸில் ஒரு ஹார்ட்டின் போட்டு போங்க, தெரிஞ்சுக்கிட்டேன். டாடா.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அப்படி போகும்போது அந்த பெல் ஐக்கானை மட்டும் எனக்காக ஆல்ல போட்டு வச்சுட்டு போயிருங்க. எனிவே.